நியோ லிபரலிசம்னு ஒன்று ஆக வேர்ல்டு வைடு ஆயிட்டு, ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இது எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போது நீங்கள் சொல்கிறது டிராவிடியன் மாடல்
இது புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, நம்ம இந்த ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் இது இருக்குல்ல ஹிஸ்ட்ரி, அது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இது ஏன் இது நான் இது பாசிபிள் ஆச்சு அப்படிங்கிறது நமக்கு புரியும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சோஷியல் டிரான்ஸ்ஃபர்மேஷனாக எக்கனாமிக் ப்ராக்ரஸா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, மற்ற இடத்துலலாம் இது வர்சஸ் அதுன்னு வந்தபோது இங்கே மட்டும் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, this versus தட்டுங்கிறது கிடையாது.
த்ரூ this
ஆமாம், த்ரூ this தான் அது அப்படிங்கிறது வந்து அதில் ரொம்ப தெளிவாக இருந்தது. விளைவு தான்
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இந்த ஒரு இயக்கமே வந்து ஒரு மாடர்னிட்டியினுடைய ஒரு ப்ராடக்ட் தான். என்ன எப்படி வந்து அங்கே பிரெஞ்சு ரெவல்யூஷனில் வந்து எப்படி அது வந்து நின்னதோ அதே ஆஸ்பிரேஷனோட இங்கே துவக்கப்பட்டது தான்.
fraternity equality
இன்னும் அதை விட இங்கே ரொம்ப காத்திரமாக இருந்தது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கேருந்த இன்இக்வாலிட்டிங்கிறது வந்து ஒரு கிளாஸ் பேஸ்ட் இன்இக்வாலிட்டியாக தான் இருந்தது.
இன்னைக்கு வந்து அது எப்படிப்பட்ட சேலஞ்சாக இருக்குது? ஏன்னா வெல்ஃபேர் ஸ்டேட்டுங்கிறதே கொஸ்டின் ஆயிடுச்சு.
அதை வந்து நம்ம அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஆரம்பத்துலேருந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ரூரல் பவர் இருக்குல்ல, எஸ் டுவெல் ரூரல் பவர் இருக்குல்ல, அதை உடைக்கிறது இருக்குல்ல, அதுதான் சோஷியல் ஜஸ்டிஸ் பேசிக்காக.
ஆனால் அது எப்படி கண்டினியூ பண்ண முடியுது டிஎம்கே கவர்மெண்ட்லேயே?
எந்த கிராமத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஆளை பார்க்கலாம், எங்கே பார்க்கலாம்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டியில் கெயின் ஆன ஆட்கள் என்ன, அது வந்து ஒரு ஜெனரேஷனை மாற்றிடுச்சு.
உண்மை உண்மைதான்.
அப்போ அந்த அந்த மாதிரி ஒரு ஜெனரேஷன் ரெண்டு ஜெனரேஷன் மாற்றிட்டீங்கன்னு வச்சுங்களேன், and there is no stopping. மாவு வந்து எல்லாருக்கும் நிலம், எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் எஜுகேஷன், இது எல்லாத்தையும் என்ஷூர் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஓப்பன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேற லெவலுக்கு போகும்.
வீடு, எஜுகேஷன்.
செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்னன்னு கேட்குறீங்களா? நான் ஒரு வரைக்கும் தாழ மாட்டேன், என்னையும் யாரும் தாழ்த்தக்கூடாது, அவ்வளோதான். மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு கலந்துரையாடுவதற்கு ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஃப்ரண்ட்லைனுடைய முன்னாள் ஆசிரியர் திரு விஜயசங்கர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் வந்து இன்றைக்கு ஒரு பட்ஜெட்னு இல்லை, அது பொருளாதார ஆய்வறிக்கை, பட்ஜெட், ஒரு பொதுவாக பொருளாதாரத்தில் தமிழ்நாட்டு பொருளாதாரம், இந்திய பொருளாதாரத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடக்கிறது அப்படிங்கிறது குறித்தெல்லாம் பேசலாம் அப்படின்னு சொன்னார். சரின்னு தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். வணக்கம் விஜயசங்கர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கேன்.
நாளாச்சு பாரு.
உங்கள் கூட உரையாடுறதுனால என்றைக்குமே ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு கேமரா முன்னாடி தான் உரையாடுறதுதான்.
இது ஃபர்ஸ்ட் டைம். நம்ம நிறைய பேசியிருக்கோம். இப்போ அது அது ஒரு ஃபார்மலாக கூட இல்லை, போது ஒரு உரையாடல் தான் சொன்னதுனால நம்ம ஃபார்மல் இன்டர்வியூ மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணல. ஆனால் ஏன் உங்க கூட உரையாடல்னு சொல்கிற, ஏன் வந்து நிறுத்துற, நான் சந்தோஷமாக பார்க்குறேங்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, டிமானிட்டைசேஷன் வந்தப்போ செல்லா பண நடவடிக்கை வந்தப்போ பல பேருக்கு அது என்னன்னே புரியல. அது வந்து கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு பொது புரிதலில் மக்கள் ஆதரவு கூட இருந்துச்சு. அப்புறம் தான் உண்மையான நிலைமை தெரிஞ்சுது. அவங்க வந்து ப்ரிப்பேர்டாகவே இல்லை, பெரிய சஃபரிங் அது இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து நிறையா பேசுனீங்க, கட்டுரைகள் எழுதுனீங்க. ஒரு கட்டுரை தொகுப்பு மாதிரி ஒன்று போட்டாங்க. அதுக்கு நான் முன்னுரை எழுதினேன்.
ஆமாம் ஆமாம்,
அந்த முன்னுரையில் நான் சொன்னது வந்து அது வந்து இன்றைக்கும் அதை நான் நம்புகிறேன். என்னென்னு அதை சொல்லியிருக்கேன், என்ன சொன்னேன்னா, பொதுவாகவே ஒரு ஒரு ஃப்ரண்ட் லைன் மாதிரி பத்திரிகையில் ஒர்க் பண்ணும்போது நம்ம பல எக்கானமிஸ்ட்லாம் எழுதுவாங்க, அகடமிக் சர்க்கிள்லேருந்து எழுதுவாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் எழுதுவாங்க, ரொம்ப நல்லா எழுதுறவங்களுக்கு, லூசிடாக எழுதுறவங்களுக்கு. ஆனால் பல பேருக்கு எப்படி எங்கே பிரச்சனை வருதுன்னா, நல்ல தியரியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க எக்கானமிஸ்ட், ஆனால் கம்யூனிகேட்டர்ஸ் இருப்பாங்க, நல்லா வந்து ஈஸியாக மக்களுக்கு புரிகிற மாதிரி விளக்குறது வந்து சில பேருக்கு தான் முடியும். அதில் அதை தான் சொல்லியிருந்தேன். jeyaranjan ஒரே ஒரு நேரத்தில் வந்து ஒரு எக்ஸ்பர்ட், ஒரு தியரி கள அளவில் வந்து ஆய்வு செஞ்சிருக்கார், ஸ்லேட்டர் வில்லேஜஸ் அப்படின்னு சொல்லி அந்த அனுபவத்தையும் அப்புறம் வந்து ப்ராக்டிக்கலாக மக்களுக்கு அதை சொல்லும்போது ரொம்ப ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு காரணம் வந்து ஆர்கானிக் இன்டலெக்சுவல்னு ஒரு, அதாவது இன்டலெக்சுவல் க்ரோயிங் ஃப்ரம் ஒரே கிளாஸ்லேருந்து அதே பின்னிருந்து வரவங்க வந்து அந்த உணர்வோடு பேசுவாங்க, நம்ம மக்களுக்கு நம்ம சொல்லணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கதான் பார்க்குறேன். அதனால தான் நீங்கள் வந்து ஒரு தியரி மட்டும் பேசாமல், தியரி வந்து நீங்கள் ஒரு கான்ஃபரன்ஸில் பேசும்போது நீங்கள் அதெல்லாம் பேசுவீங்க, ஆனால் மக்கள்கிட்ட உரையாடும் போது ரொம்ப சாதாரண மொழியில் ஒரு புது புத்தியில் வந்து ஈஸியாக புரியுற மாதிரி நீங்கள் பண்ணுறது ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக. அதனால தான் உங்கள் கூட உரையாடல்னோடனே நான் ஒத்துக்கிட்டேன்.
அது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. அது வந்து
இல்லை நான் இல்லை எனக்கு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது அதை பற்றி. அதுக்கு நான் வந்து உங்களுடைய பேக்ரவுண்ட் வந்து பின்னணியில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் அடிப்படையில் ஒரு விவசாயி, விவசாய குடும்பம். அப்போ அதுல இருந்து நீங்கள் வந்து ஒரு இருமொழி கொள்கையில் பலன் பெற்ற ஒருத்தராக ஆங்கிலத்தில் படிச்சிருப்பீங்க, அப்புறம் ரிசர்ச் அப்படின்னு போகும்போது பல பேர் வந்து அந்த ரூட்ஸை விட்டுருவாங்க. அந்த பின்ன பார்த்துட்டு போன பிறகு அதுக்கு பிறகு வந்து தமிழ்லேயே பேச மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அந்த ரூட்டோடு இருக்கீங்க, எப்பவுமே எப்பவுமே நீங்கள் அங்கே இருக்கீங்க. அதே நேரத்தில் உங்களோட மைண்டு வந்து ட்ராவல் பண்ணுறது உலக அளவில் ஒரு global perspective with roots in வேர் வேறு இங்கே இருக்குது, ஆனால் நம்ம பார்வை வந்து பிரபஞ்ச அளவில் இருக்குது.
ம் லோக்கல்.
அதுதான் அப்போ அப்போ அது அது எப்படி கிடைச்சதுன்னா உங்களுடைய ரிசர்ச், தியரிட்டிக்கல் நாலேஜ். அதனால தான் அந்த காம்பினேஷன் பண்ண வருது. பல இடங்கள்ல அது ஒர்க் ஆக மாட்டேங்குது. அப்போ சிடிகே வந்து சிடி குரியன் எம்ஐடிஎஸ்ட ஒரு புக் எழுதினார், ஒரு புத்தக புத்தக ரிவ்யூவில் எழுதுறாருன்னா, பல எக்கானமிஸ்ட் வந்து எழுதும்போது வந்து மக்களுக்கு புரியாத மொழியெல்லாம் எழுதுறாங்க. அது என்ன ஆயிருதுன்னா உங்களுக்கு வந்து அது வந்து மக்களின் அன்றாட வாழ்க்கை ஒவ்வொரு நிமிடத்தையும் வந்து முடிவு செய்யக்கூடாது பொருளாதாரம். ஆனால் அதை பற்றி விளக்கும் போது ஏன் அவங்களுக்கு புரியாமல் பேசுறீங்க அப்படிங்கும்போது jeyaranjan பேசும்போது நமக்கு எல்லாமே தெளிவாக வருது.
அதுக்கு ஒரு காரணம் வந்து சொல்லப்போனால், எனக்கு ஆராய்ச்சி பண்ணும்போது பிஹெச்டிக்கு எனக்கு இதாக இருந்தவர் வந்து நெறியாளராக இருந்தவர் சிடி குரியன் தான்.
ம் ஓ ரைட் ரைட் ஓகே.
சரியா?
சிட்டிக்கு லிங்க் பிடிச்சிட்டேன் பாருங்க. நான்
சிடி குரியன் தான் எனக்கு இது. அப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து தமிழ் மொழியில் தானே படிச்சுட்டு வரோம். தமிழ் மொழியில் படிச்சுட்டு வந்துட்டு ஆங்கிலத்தில் வந்து அப்போ தான் வந்து க அதாவது எழுதலாம் தெரியும், பேச தெரியாது, பேச வராது.
பேசுவார் அதான்.
எழுத தெரியறது அப்படிங்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய ஆர்வம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த தமிழில் ஆங்கிலத்தில் வந்து புது புது வார்த்தைகள்லாம் இந்த சின்ன பிள்ளைங்க பேச கற்றுக்கும்போது சொல்லி சொல்லி பார்க்கணும்ல, அது மாதிரி புதுசாக ஒரு வார்த்தையை பார்த்தா என்ன செய்யறதுனாக்கா எழுதும்போது அதை சேர்த்து சேர்த்து எழுதுறது. அது மாதிரி எழுதும்போது ஒரு ஒரு ஏதோ ஒரு நோட்டு எழுதி அவர்கிட்ட கொடுத்துருக்கும்போது அவர் வந்து அதை படித்து பார்த்து அடுத்த நாள் காலைல கூப்பிட்டார். கூப்பிட்டு என்கிட்ட சொன்னார், ஏன்னா அவர் இன்டர்வியூவில் என்னை பார்த்துருக்காரு. என்ன சொன்னார், நான் இங்கிலீஷில் எவ்வளோ தடுமாறுறேங்கிறத பார்த்துட்டு அப்புறம் நான் ஜாயின் பண்ணும்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு நீங்கள் கொடுப்பீங்கன்னு நினைக்கல, நான் அவ்வளோ தப்பு தப்பாக இங்கிலீஷ் பேசினதுக்கு. அவர் சொன்னார், அதெல்லாம் கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, லாங்குவேஜ் தானே, அதில் என்ன கஷ்டம் இருக்குது அப்படின்னு தான் சொன்னார். அதுக்கப்புறம் இதை நான் இந்த நோட்டை கொடுத்ததுக்கப்புறம் நான் சொல்றதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் கழிச்சு ப படிச்சுட்டேன்ட்டு சொன்னார். இந்த இந்த மாதிரி நோட் எழுதும்போது நீ ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். என்ன வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உனக்கு தெரிஞ்ச மொழியெல்லாம் என்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக இல்லை, என்ன நீ வந்து சொல்கிறது எனக்கு வந்து தெளிவாக புரியணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான் கம்யூனிகேஷன்.
அது வந்து எனக்கு எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னாக்கா ரொம்ப ஒரு நெத்தியில் அடிச்ச மாதிரி இருக்கும். அது அவர்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். எப்படி கற்றுக்கிட்டேன்னாக்கா, நீ அவர் லெக்சர் கேட்டிருக்கீங்க தானே, அவர் லெக்சர் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயத்தை அவ்வளோ சுலபமாக ரொம்ப ஈஸியாக அப்படியே கொடுப்பாரு.
ஆமாம், தொடர்ந்து ஃப்ரண்ட் லைன்ல எழுதிட்டு இருந்தார்.
ஆமாம் ஆமாம்
அவர் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பெரிய பெரிய தியரியெல்லாம் அவர் எக்கானமிங்கிற புக்கு ரொம்ப அருமையான ஒர்க், ரொம்ப சிம்பிளான லாங்குவேஜில் இருக்கும்.
ஆமாம்,
அது சிம்பிளிஃபிகேஷன் சொல்லும்போது நம்ம வந்து டைல்யூட் பண்ணாம நீர்த்து போக செய்யறதில்லை, மக்களுக்கு புரியுற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை புரியுற மாதிரி.
ஆனால் நீ உங்களுக்கு தெளிவு இருந்துச்சுன்னா, நீங்கள் தெளிவாக யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து சொல்ல முடியும், மக்கள்கிட்ட சொல்ல முடியுங்கிறது அது நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் தான் பார்க்கணும். இப்போ அதனால் வந்து இந்த உரையாடல் வந்து நான் வந்து பொதுவாக பெரிய பெரிய கான்செப்ட் இல்லாமல் பொதுவாக இப்போ நடக்கிற சில விஷயங்கள் தொடங்கி சில பெரிய டிபேட்டுக்கு போகலாம். சின்ன விஷயம் எனக்கு எனக்கு இருக்கிற சில கிளாரிஃபிகேஷன் தேவையாக இருக்குது சில விஷயங்களை பற்றி. அது மாதிரி மக்களுக்கு இருக்க சில சந்தேகங்கள்லாம் இருக்குது சில விஷயங்களை பற்றி. ஏன்னா அதை பற்றி ஒரு பிரச்சாரங்கள்லாம் நடக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து டாஸ்மாக் குடிகாரன் ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் நடக்குது, அது ஒன்று. அப்புறம் வந்து கடன் வாங்குறது, அரசாங்கமே இவ்வளோ கடன் வாங்குறது அப்படிங்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து வேறு மாதிரி புரிதல் இருக்குது. இவ்வளோ கடன் வாங்க, அவங்க அவனோட கடன் வச்சு பார்த்துக்கிறாங்க.
ம்
அப்போது அப்போ போகும்போது அதையெல்லாம் பற்றி பேசலாம் அப்படிங்கிறது இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்னு. அதுக்கு முதல்ல வந்து உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும். இந்த எக்கனாமிக் சர்வேன்ற ஒன்று வெளியிட்டுறீங்களா, அது வந்த அன்னைக்கு உங்கள்கிட்ட பேசணும், அது உடனே அனுப்பிச்சு வச்சுங்க. அது அநேகமாக முதல் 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 எக்கனாமிக் சர்வே நினைக்கிறேன் தமிழ்நாட்டுக்கு முதல் எக்கனாமிக் சர்வே, பொருளாதார ஆய்வறிக்கை அகில இந்திய அளவில் தான் பண்ணுவாங்க.
எங்க தமிழ்நாடு
வேற எந்த மாநிலம் பண்ணியிருக்கா என்னன்னு தெரியல.
அது எனக்கு தெரியல. நம்ம நான் ஹிந்துல எடிட்டோரியல் அன்றைக்கி முந்தா நாள் என்னமோ வந்தது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தமிழ்நாடு லேட்டாக பண்ணால் கூட பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை அப்ரிஷியேட் பண்ணி வந்திருக்குது. அப்போ அது படிக்கிறதுனா நினச்சிக்கிட்டு மற்ற மாநிலங்களில் வருது போல் இருக்கு.
ஆமாம் ஆமாம், அல்ல அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி பார்த்ததில்லை, நான் பார்த்ததில்ல. அதில் வந்து ரொம்ப ஈஸியாக ஆக்குனது என்னென்னா, அது மறுபடியும் மக்களுக்கு சொல்லுங்க எக்கனாமிக் ஹைலைட்ஸ்னு கொடுத்தீங்கல்ல, நீங்கள் உள்ளுக்குள்ளே போய் டீட்டெயிலாக படிக்க வேண்டாம். அந்த பதினஞ்சு இருபது பாயிண்ட்ஸில் பல விஷயங்கள் நமக்கு தெரியுது. அதில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பற்றி நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுற விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள். அதாவது என்னென்னா, ஓவரால் க்ரோத் வந்து எயிட் பர்சன்ட் சொல்கிறீங்க, நேஷ்னல் க்ரோத் வந்து six six point four eight, global லெவலில் த்ரீ பாயிண்ட் த்ரீ. அப்போது கான்ட்ரிபியூஷன் டு ஜிடிபி அதெல்லாம் வந்து நமக்கெல்லாம் இப்போ எனக்கு வந்து ஒரு பொருளாதாரத்தில் வந்து பெரிய பேக்ரவுண்டு கிடையாது, நான் ஒரு லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட். இருந்தாலும் இப்போ எனக்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி அந்த இது இருக்குது. இப்போ எனக்கு என்னென்னா அதில் பெர் கேபிட்டா இன்கம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து leading more than the national per capita income அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மல்டிபிள் சோஷியல் இண்டிகேட்டர்ஸ் சொல்கிறீங்க. அதாவது இன்ஃபென்ட் மார்டாலிட்டி ரேட்டு, குழந்தை இறப்பு வீதம், இப்போ தாய் இறப்பு வீதம் அப்படிங்கிற மாதிரி அந்த எல்லாமே எஜுகேஷன், கல்வியில் நம்ம எங்கே போயிருக்கோம். இது சொல்லும்போது எப்படி வந்து ஒரு நேஷ்னல் ஒரு ஃப்ரேம் ஒர்க்குள்ளே ஒர்க் பண்ணுறீங்க? நியோ லிபரலிசம்னு ஒன்று வேர்ல்டு வைடு ஆகிட்டுருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இது எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போது நீங்கள் சொல்கிறது டிராவிடியன் மாடல் அப்படிங்கிற டிராவிடியன் மாடல்ங்கிறது இந்த வளர்ச்சியோடு சேர்க்கும் உங்களுடைய எக்கனாமிக் சர்வே வந்து பார்க்கும்போது இந்த டிராவிடியன் மாடல் எப்படி சாத்தியமாச்சு? உலகம் முழுக்கிற வந்து neo liberal policy, market will decide. இப்போ நமக்கு அரசாங்கம் வந்து தலையிடக்கூடாது எதுவும், அதுதான் பேசிக்காக நியோ லிபரல் பாலிசி. அப்போ இதுக்குள்ளே எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
இது இது புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, நம்ம இந்த ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் இது இருக்குல்ல ஹிஸ்ட்ரி, அது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இது ஏன் இப்படி பாசிபிள் ஆச்சு அப்படிங்கிறது நமக்கு புரியும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு சோஷியல் டிரான்ஸ்ஃபர்மேஷனாக எக்கனாமிக் ப்ராக்ரஸா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, இது வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மற்ற இடத்துலலாம் இது வர்சஸ் அதுன்னு வந்தபோது இங்கே மட்டும் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, this versus தட்டுங்கிறது கிடையாது.
த்ரூ this,
ஆமாம், த்ரூ this தான் அது அப்படிங்கிறது வந்து அதில் ரொம்ப தெளிவாக இருந்தது. என்னுடைய விளைவு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது ஆரம்பிச்சதே எதுக்கு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு காலத்தில் இதுக்கு பேர் அந்த மூமெண்ட்டுக்கு பேர் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் தான் இல்லையா? மனிதனை வந்து மனுஷனை வந்து ஒரு சமத்துவத்தை நோக்கி நம்ம நகர்றது, ஒருத்தன் ஒருத்தன் இழிவாக நடத்தாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஆ இகாலிட்டி அவுட்லுக் பேசிக்காக வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு இயக்கமே இந்த ஒரு இயக்கமே வந்து ஒரு மாடர்னிட்டியினுடைய ஒரு ப்ராடக்ட் தான்.
ஒரு இகாலிட்டேரியன் அவுட்லுக், அதாவது சமத்துவ நோக்கி இருந்துகிட்டே இருந்தது.
என்ன எப்படி வந்து அங்கே ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷனில் வந்து எப்படி அது வந்து நின்னதோ அதே ஆஸ்பிரேஷனோட இங்கே துவக்கப்பட்டது தான்.
ஃப்ரெட்டர்னிட்டி, ஈக்குவாலிட்டி,
இன்னும் அதை விட இங்கே ரொம்ப காத்திரமாக இருந்தது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கேருந்த இன்இக்வாலிட்டிங்கிறது வந்து ஒரு கிளாஸ் பேஸ்ட் இன்இக்வாலிட்டியாக தான் இருந்தது.
ஆ அதுக்கு தான் கரெக்ட்.
இங்கே இருந்தது அப்படி இல்லை, வெறும் கிளாஸ் மட்டும் இல்லை, கிளாஸும் காஸ்ட் வந்து இந்த சோஷியல் சிஸ்டம் இருக்குல்ல, ரெண்டும் ரொம்ப க்ளோஸாக வந்து ஒன்னோட ஒன்று ரொம்ப பின்னி பிணைந்து இருக்கும்போது நம்ம வந்து எதை அட்டாக் பண்ணுறதுங்கிற கேள்வி வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து இதுக்கு இது கொடுத்தாங்க.
காஸ்ட் காஸ்ட்
எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சோஷியலாக வந்து நம்ம அதை சேஞ்ச் பண்ணோம்னா தான் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்கிறது பாசிபிள், இல்லாட்டி டிரான்ஸ்ஃபர்மேஷனே பாசிபிள் இல்லை அப்படின்ட்டு.
ரொம்ப அருமையான விஷயம். அது அதில் பிரபாத் பட்நாயக் ஒரு கட்டுரை எழுதினார். இதே பாயிண்ட் வேறு மாதிரி சொன்னார். வளர்ச்சியும் சமூக நீதியுமா, இல்லை சமூக நீதியின் மூலம் வளர்ச்சியா? அது ரெண்டாவது பார்வை தான் நீங்கள் ரொம்ப கிளியராக சொன்னீங்க. அப்போ வந்து த்ரூ சோஷியல் ஜஸ்டிஸ்ங்கிறது தான் சமூக நீதி கொள்கை, அதுக்கப்புறம் மொழி மொழி உரிமை எல்லாமே இந்த மக்களுக்கான ஒரு கொள்கையாக வருது, ஒரு ஆர்கானிக்காக வளருது. அது ஒரு அது வந்து பெரிய சக்ஸஸ் மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா இன்னைக்கு உலகளவில் இருக்கிற இந்த மாடல்னு பார்க்கும்போது லெஃப்ட் திராவிட மாடல் சில பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, டிராவிடியன் மாடல்னு ஒன்று இருக்கா அப்படின்னு. அப்போ அது தொடர்பாக ஒரே ஒரு கேள்வி என்ன, முன்னாடி ஒருத்தர் நான் பேசியிருக்கேன்.
ஆ
அது நீங்கள் வந்து தமிழகத்தோட இந்த மாடல் கலைஞர் கருணாநிதி வந்து அதை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணுறாரு, Periyar உடைய பார்வையும் அண்ணா அதெல்லாம் வந்து கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அவர் தான் கொண்டு வர்றாரு.
ம்
நீங்கள் ஃப்ரண்ட் லைனில் கூட எழுதிருக்கீங்க, அரிசியின் ரைஸ் பாலிடிக்ஸ் எழுதிருக்கீங்க, அதே மாதிரி நிலப்பிரபுத்துவத்தை வீழ்த்திய கதையெல்லாம் எழுதிருக்கீங்க.
ம் ஆமாம்.
அப்போது உங்களுக்கு வந்து அது நடந்தது. இதெல்லாம் நடந்த காலகட்டம் அப்படின்னா ஏறக்குறைய இந்தியாவும் ஓரளவுக்கு வந்து ஒரு மிக்ஸ்ட் எக்கானமி மாடல், ஒரு பப்ளிக் செக்டார்னு ஒன்று இருந்துச்சு, ரிசர்வேஷன் ஒன்று இருந்துச்சு, அவ்வளோ பெரிய ஒரு ஒரு பாலிசி என்விரான்மெண்ட் ஒன்று முக்கியமாக இருந்துச்சு. கொள்கை, இந்த கொள்கையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றுறதுக்கான ஒரு எண்மை இருந்துச்சு. ஆனால் தொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு நியூ லிபரலிசம், லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், தனியார் மயம், உலகமயம், குளோபலைசேஷன் இதெல்லாம் வருது. இது வரும்போது இன்னைக்கு வந்து அது எப்படிப்பட்ட சேலஞ்சாக இருக்குது? ஏன்னா வெல்ஃபேர் ஸ்டேட்டுங்கிறதே கொஸ்டின் ஆயிடுச்சு இன்னைக்கு.
அதை வந்து நம்ம அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஆரம்பத்துலேருந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சோஷியல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லும்பொழுது, வெறும் சோஷியல் ஜஸ்ட் நம்ம சொல்லும்போது கா காலேஜ்லேயும் எம்ப்ளாய்மெண்ட்லேயும் வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க.
ஆனால் அது எப்படி கண்டினியூ பண்ண முடியுது டிஎம்கே கவர்மெண்ட்?
ஆக்சுவலாக அது அது மட்டும் இல்லை, அது it's much wider and much larger. எந்த அளவுக்கு லார்ஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூரல் பவர் இருக்குல்ல, இந்த எஸ் டுவெல் ரூரல் பவர் இருக்குல்ல, அதை உடைக்கிறது இருக்குல்ல, அதுதான் சோஷியல் ஜஸ்டிஸ் பேசிக்காக. என்ன இதெல்லாம் வந்து என்னன்னு ரொம்ப சின்ன சின்னது மேனிஃபெஸ்டேஷன்ஸ். எது இந்த படிக்கிறதுல இடம் கொடுக்குறது, எம்ப்ளாய்மெண்ட்ல இடம் கொடுக்குறது. அந்த ரூரல் ஹோல்டை நீங்கள் பிரேக் பண்ணலைன்னா நீங்கள் என்ன செய்ய முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் வந்து டெவலப்மெண்ட்டுக்கு பம்ப் இன் பண்ணீங்கன்னாலும் என்ன ஆகாதுன்னா ஒர்க் ஆகாது. அதுதான் நீங்கள் பார்க்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். என்ன நம்ம டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க? இப்போ இந்தி பெல்ட்டுக்கு நமக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் நம்ம என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னாக்கா, ஏன் அங்கே அவ்வளோ நம்மளுக்கு வந்து ரூபாய்க்கு இருபத்தி மூணு பைசா இங்கே கொடுக்கும்போது அவன் ஒரு ரூபாய்க்கு மூணு ரூபா நாலு ரூபா அங்கே கொடுத்துட்டு இருக்கான். எத்தனை வருஷமாக கொடுத்துட்டு இருக்கான். ஆனால் அங்கே ஏன் ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எந்த ப்ராசஸும் அங்கே ஒர்க் ஆக விட மாட்டாங்க. அந்த ரூரல் பவரை நீங்கள் பிரேக் பண்ணாத வரைக்கும். இங்கே வந்து என்ன பண்ணாங்க, கேரளாவில் இங்கேயும் என்ன பண்ணிட்டாங்க கேட்டிங்கன்னா, அந்த ரூரல் பவரை வந்து அவங்க வேற ஒரு வழியில் பண்ணாங்க, இவங்க வேற ஒரு இடத்துல பண்ணாங்க. ரெண்டு பேரும் வேற வழியில் பண்ணிட்டாங்க. பண்ணதனுடைய எஃபெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதிரி இந்த யாரெல்லாம் வந்து சப்ரஸ் ஆகியிருந்தாங்களோ அவங்க எல்லாம் வந்து ஓரளவு லிபரேட் ஆகிடுவாங்க. லிபரேட் ஆனதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, எக்ஸ்டென்சிவாக எஜுகேஷனை கொண்டு போய் சேர்க்கறது. அப்போ பண்ணும்போது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, நைன்டிஸில் இவன்லாம் ரெடியாக இருக்கான். இது படித்து முடிச்சுட்டு இந்த சோசியல், ஆமாம், ஒரு இந்த ஸ்ட்ராட்டாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அவன் படிச்சிருக்கான்.
ஒரு பேஸ் கிரியேட் பண்ணிட்டீங்க, ஒரு பேஸ் கிரியேட் பண்ணிட்டீங்க.
எல்லாம் படித்து வரும்போது ஆமாம் ஆமாம் அது மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் நைன்டிஸில் அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா, ஆப்பர்ச்சுனிட்டி தானே.
எல்லார் கையிலும் போய் காசு இருக்கு, விவசாயம் இருக்கிறதுனால.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இவங்க எல்லாரும் கிராப் பண்ண முடிஞ்சுது. அதனால தான் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ப்ராசஸ்னுடைய பெனிஃபிட்ஸ் இருக்குல்ல, அது வந்து பரவலாக போய் சேர்றது, கொஞ்சம் பேருக்கு போய் சேர்றது இல்லை, பரவலாக. இப்போ எந்த கிராமத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா யாரை பார்க்கலாம்?
Equally distribution, almost equitably, not equally.
ஆமாம் ஆமாம், நீங்கள் எந்த கிராமத்தில் போய் பார்த்தீங்கன்னாலும் ஆளை பார்க்கலாம். எங்கே பார்க்கலாம்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டியில் கெயின் ஆன ஆட்கள் என்ன, அது வந்து ஒரு ஜெனரேஷனை மாற்றிடுச்சு. அப்போ அந்த அதுக்கு அந்த மாதிரி ஒரு ஜெனரேஷன் ரெண்டு ஜெனரேஷன் மாற்றிட்டீங்கன்னு வச்சுங்களேன், and there is no stopping.
அது தானாவே ஒரு ஆர்கா இது அதாவது டைனமிக், ஒரு டைனமிக்ஸ் வந்துடும்.
ஆமாம், அது தானாகவே அதுக்கு வந்து வந்துடும்.
அது
ஏன்னா அவனை எம்பவர் பண்ணிட்டீங்க. இப்போ அவனை வந்து ஒரு இதாயிரான்னு வச்சுக்கோங்க, ஸ்கூல் வாத்தியார் ஆயிரான்னு வச்சுக்கோங்க. அவன் அடுத்த அவன் ஜெனரேஷன் என்ன பண்ணுவான், அடுத்த ஜெனரேஷன் அவன் அடுத்தது வந்து இப்போ கலிஃபோர்னியாவில் போய் உட்காந்துருப்பான். அவன் என்ன செய்வான், அதுக்கு அடுத்தது அவன் போய் அங்கே வந்து இதில் படிக்கும், இதில் உக்லால படிக்கும். அடுத்தது அடுத்த ஜெனரேஷன், மூணாவது ஜெனரேஷன் என்ன ஆகிடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்டர்நேஷனல் லெவலுக்கு போயிடுவாங்க.
மேலே போயிடுறாங்க, ஃபாரின் போயிடுறாங்க. ஆமாம், வந்து அப்படிதான் இருக்காங்க.
ஆ அந்த எம்பவர் பண்ணுறதுக்குள்ள எல்லாரையும் சொசைட்டியில் எல்லா இடத்துலையும் தான். அது பண்ணதுனால தான் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து எந்த சேஞ்சும் வந்து அவ்வளோ ஈஸியாக அவங்கள பாதிக்காத அளவுக்கு அந்த அந்த அதை வந்து செட் இன் மோஷன் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது பண்ணிருக்கு.
இல்ல, உலகம் முழுசும் அதுதானே அனுபவம். இப்போ பிரிட்டிஷ்ல பிரிட்டிஷ் கேபிட்டலிசம், முதலாளித்துவம் வளர்றதுக்கு ஃபியூடலிசம் அந்த பேஸா வச்சிருக்காங்க.
ஆ ஆமாம், அதை உடைக்கணும். அதை
அது வந்து எல்லா இடத்துலையும் மெய்ஜி ரெஸ்டரேஷன் ஜப்பான்ல நடந்திருக்கு. அந்த இது உடைக்கும் போது இந்தியாவில் வந்து சைனா சைனா வந்து ஃபர்ஸ்ட் முப்பது வருஷம் ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க சிஸ்டம். அவங்க இதெல்லாம் பண்ணிட்டாங்க, எஜுகேஷன் இது பண்ணிட்டு மாவோ பீரியட்ல இருந்தது.
அங்கே என்ன பண்ண, மாவு வந்து எல்லாருக்கும் நிலம், எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் எஜுகேஷன், இது எல்லாத்தையும் என்ஷூர் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஓப்பன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற லெவலுக்கு போகும்.
வீடு, எஜுகேஷன், ஆ ரைட். இல்லை, அதுலயே எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு லெவலுக்கு மேலே அவனுக்கு டெக்னாலஜி தேவைப்படுது, அடுத்த கட்டது கேபிட்டல் தேவைப்படுது உள்ளுக்குள்ள. அப்பதான் குளோபலைஸ் பண்றாங்க.
ஆமாம்
அப்போ வந்து இன்டர்னலி இன்டியூஸ் குளோபலைசேஷன், அதாவது உள் நம்முடைய தேவைக்காக நம்ம உலகத்துக்கிட்ட போறோம் அப்படிங்கிற மாடல் வந்து இருந்திருக்குங்க தான் உலகம் முழுதும் இருக்கு.
ஆமாம்,
சைனாவையும் இந்தியாவும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இந்தியா சுதந்திரம் வந்து நாற்பத்தி ஏழு, சைனா வந்து ரெவல்யூஷன் வந்து நாற்பத்தொம்பது, ரெண்டு வருஷத்துக்கு பிறகு. ஆனால் அந்த குரோத்து ஒரு பீரியட்ல வந்து உங்களுக்கு நைன்டிஸ்ல ஒரே இது இருந்திருக்கு.
நைன்டிஸில் ரெண்டு பேருக்கும் ஒன்று தான் இருக்கும்.
இப்போ அதாவது முந்நூற்றி பதினெட்டு டாலர் நம்ம.
ஆமாம், முந்நூற்றி பதினெட்டு, அதை விட நம்மளுக்கு கூட இருந்தது.
ஆனால் இன்னைக்கு அவங்க வந்து பதினாறு மைது பல மடங்கு முன்னேறி போயிட்டாங்க, முந்நூறு பக்கம் போயிட்டாங்க.
முந்நூறு பங்கு போயிட்டான்.
அப்போ அந்த
இப்போ நம்மளது வந்து ரெண்டாயிரத்தி சொச்சம் டாலர் இருக்குது, அவன் ப ப பதினஞ்சாயிரம் டாலர் இருக்கு.
ஆமா அந்த வளர்ச்சிக்கு நீங்க சொன்ன அந்த பேஸ் தான். அப்போ இந்தியாவில ஏன் நடக்கலன்னு ஒரு கேள்வி. அது வந்து இந்தியாவில் என்னன்னா, காங்கிரஸ் அரசாங்கம் வந்தப்போ வந்து லேண்ட்லார்டிசத்தை, அதாவது நிலப்பிரபுத்துவத்தை உடைக்கிறதுக்கு பதிலாக அவங்க கூட காம்ப்ரமைஸ் பண்ணி, ஏன்னா காங்கிரஸ்ல இருக்க பல பேர் வந்து ரெண்டு எந்த செக்ஷன்ல வராங்கல்ல, அப்போ அதை உடைக்காது வந்து இந்தியாவில் ஃபியூடலிசம் மட்டும் கண்ட்ரியாவில் காஸ்ட் ஜாதிக்கான ஒரு கான்கிரீட் பேஸும் உடையாமல் இருந்ததுக்கு ஒரு காரணம். அது அவங்க செய்த தவறுன்னு நினைக்கிறேன். அது வந்து அதை பிரேக் பண்ணதுனால தமிழ்நாடு கேரளாவும் நீங்க சொன்ன மாதிரி. அப்போ அடுத்த கேள்வி லாஜிக்கலாக என்ன வரும்னா, இப்போ திராவிடியன் மாடல்னு சொல்றீங்க, இடதுசாரி மாடல்னு ஒன்று சொல்றாங்க. சில பேர் வந்து கிரிட்டிக்கலாக பார்க்குறாங்க, சில பேர் அக்செப்ட் பண்றாங்க, இடதுசாரிகளை அக்செப்ட் பண்றாங்க. நீங்க வந்து நிலச்சீர்திருத்தம் அந்த அது நடந்ததுக்கு அந்த போராட்டத்துக்கெல்லாம் இடதுசாரிகளின் பங்கு நீங்க வந்து கரெக்டாக அது அசஸ் பண்றீங்க. இப்போ இது வந்து பொலிட்டிக்கலாக பார்த்துட்டு அது ஒன்றும் இல்லை, இது ஒன்றும் இல்லை, திராவிட மாடல் ஒன்றும் இல்லை, நாங்கள் தான் பெரிய, அது வந்து தேவையில்லாத ஒரு போட்டின்னு என்னோட இது. இவங்க மாடல் ஆனால் எங்கே வேறுபடுதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. பட் இப்போ வந்து எங்கே இருக்கு அவங்க அவங்களோட வீக்னஸ் என்ன, எங்கே அவங்களோட வீக்னஸ் இருக்கு, தமிழ்நாட்டோடைய ஸ்ட்ரென்த் எங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போற மாதிரி தான் தெரியுது எனக்கு தமிழ்நாடு வளர்ச்சியில பார்த்தீங்கன்னா.
தமிழ்நாடு வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை வந்து டெமோக்ரட்டைஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏஜென்சி யார்கிட்ட இல்லை தெரியுமா? இப்போ ஏஜென்சி வந்து எந்த கவர்மெண்ட்டுக்கிட்டும் கிடையாது. ஏஜென்சி இப்போ எங்கே ஷிஃப்ட் ஆகிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இனிஷியலில் ப்ரொவைட் பண்ணுறோம்ல, இப்போ நம்ம போடுற ஸ்கீம்லாம் யோசிச்சு பாருங்க. நம்ம போடுற ஸ்கீம்லாம் எப்படி இருக்கும்னா, யாரெல்லாம் இந்த ப்ராசஸில் விடுபட்டு போயிருக்கானோ அவனை தான் டார்கெட் பண்ணி போகிறோம்.
அவனை டார்கெட் பண்ணி டார்கெட் ஆ ஓகே ஓகே
ஏன்னா மற்றவன்லாம் முன்னாடி போயிட்டு இருப்பான். யார் எக்ஸ்க்ளூட் ஆகுறானோ அவங்களுக்கு மட்டும் தான் நீங்கள் கேட் பண்ணீங்கன்னா போதும்.
ஆ அது வந்து டார்கெட்டட் சோஷியல் ஜஸ்டிஸ் சொல்லலாம். எது எக்ஸ்க்ளூடாக கண்டி கண்டுபிடிச்சி அதுக்கான ஒரு ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம், ஆ கண்டுபிடிச்ச அது. ஆமாம், இப்போ நம்ம வந்து ரிசர்வேஷனே பார்த்தீங்கன்னா கம்பார்ட்மெண்ட்லைஸ் பண்ணுறீங்கல்ல, கம்பார்ட்மெண்ட்லைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்? யாரெல்லாம் இது வரைக்கும் உள்ளே வர முடியாது இருக்கானோ அவங்களாம் உள்ளே வருவான்.
அவங்களை இன்க்ளூட் பண்ணுறது.
இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் கேஸ் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இப்போ அந்த இது இருக்கு பாருங்க, க கல்லூரியில் வரக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது. அது வந்து நம்ம எந்த பேரியரும் வைக்கல. அதில் என்ன வைக்கலன்னா ஒரே ஒரு என்ட்ரி பேரியர் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணுங்கிறது மட்டும்தான். இப்போ அதனுடைய பெனிஃபிஷரிஸினுடைய ப்ரொஃபைல் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, you won't believe ninety nine point two percent beneficiaries எங்கேருந்து வராங்க தெரியுமா? எஸ்சி, எஸ்டி, எம்பிசி.
காஸ்ட் இதையும் உடைக்குது, அது காஸ்ட்டையும் உடைக்குது.
ஆமாம், அப்போ அவங்க இது வரைக்கும் வராமல் இருக்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா?
Inclusion inclusion.
ஆ, அவங்கள போய் ஐடென்டிஃபை பண்ணி உள்ள இழுத்துட்டு வரும்.
Oh right right right
அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, யார் வந்து இந்த ப்ராசஸில் பின்னாடி இருக்காங்களோ முப்பது வருஷம் நாற்பது வருஷம், அவங்களே உள்ளே நீங்கள் கொண்டு வந்து சேர்த்துருவீங்க.
okay okay
அப்போ அடுத்த ஜெனரேஷன் என்ன ஆயிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க இங்கே இவங்க போனவங்க மற்றவங்க போனதுக்கு அவங்களும் ரெடி ஆகிடுவாங்க.
ah correct correct.
அப்போ தான் வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்னன்னா மொத்த சொசைட்டியும் என்னன்னாக்கா அது வந்து ஒரு செல்ஃப் ப்ரொப்பல்லிங் ஒரு சிஸ்டமாக மாறும்.
அது வந்து அப்போ சோஷியல் ஜஸ்டிஸ்ங்கிறது வந்து கண்டினியூவிங் ப்ராசஸ், தொடர்ந்து இருக்கிறது.
ஆமாம், தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும்.
அது ஏதோ நாங்கள் அன்னைக்கு சமூக நீதி பேசணும், அந்த வரலாற்றை மட்டும் பேசாம
இல்லை இல்லை இல்லை, எப்படி டெமோக்ரஸி வந்து ஒரு இதுவோ, இது டெமோக்ரஸிங்கிறது ஒரு ப்ராசஸ்.
ப்ராசஸ்.
நீங்கள் எங்கேயோ அங்கே போய் அரைவில் பண்ண முடியாது.
It is the making. அது எப்பவுமே இந்த ப்ராசஸ் தான் இருக்குது, இருக்கும் இருக்கும்.
ஆமாம், ப்ராசஸ்லேயே இருந்துக்கிட்டே இருக்கும் அது இல்லையா?
அது கான்சியஸாக நம்ம வந்து டெவலப் பண்ணுறோம்.
டெவலப் பண்ணிகிட்டே இருப்போம்.
ஆமாம், அது உணர்ந்து பண்ணுறது.
அதே தான் இது பண்ணிகிட்டே இருக்கணும். இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்டிஸ்ங்கிறது தானாலாம் வரவே வராது இல்லையா?
வராது வராது.
ஜஸ்டிஸ்க்கு வந்து நீங்கள் என்ன செஞ்சுட்டே இருக்கணும்னா,
ஆமாம், எல்லாமே நீங்கள் டெமோக்ரஸிங்கிறது, டெமோக்ரஸியும் உரிமைகள் எல்லாமே போராட்டத்தினால வந்ததுதான். அவங்க தானாக கொடுக்கல, யாரும் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
போராட்டத்தில் போ யாருமே கொடுக்க மாட்டாங்க, எப்பயுமே நடக்காது.
எல்லாமே போராட்டம் தான்.
போராட்டம் தான் அது வந்து. அதே தான் இதுவும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு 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 சிஸ்டம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை கிராப் பண்ணுறதா எல்லாம் ட்ரை பண்ணுவோம்.
கரெக்ட் கரெக்ட், உண்மைதான். ம்
அது கிராப் பண்ணும்போது என்னென்னா மற்றவனுக்கு கொடுக்காம இருக்கிறதுக்கு பார்ப்பான்.
ம் கரெக்ட்.
இவன் கிராப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லை, எக்ஸ்க்ளூஷன் தானே. அப்போ அவனை வந்து எக்ஸ்க்ளூஷன் பண்ண விடாம அவனையும் இன்க்ளூட் பண்ணுன்னு சொல்றது இருக்குல்ல, அது அது வந்து அதுக்கு வந்து இவனுக்கு ஏஜென்சியை உருவாக்கிட்டே இருக்கணும், அவனை எம்பவர் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே ஓகே உருவாக்கிட்டே இருக்காங்க. அதுதான் இப்போ உங்க உங்களோட பிளானிங் கமிஷனோட பல விஷயங்கள் பார்க்கும்போது அதான் பார்க்குறேன். இந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது, நல்லாவே தெரியுது உங்களோட ரூட்டட்னஸ். அது ஒரு முக்கியமாக. அப்போ இடதுசாரி அங்கே கேரளாங்கிறது பார்க்கும்போது வெஸ்ட் பெங்கால் அவங்களால பண்ண முடியல. வெஸ்ட் பெங்காலில் வந்து முப்பது முப்பத்தி நாலு வருஷம் தொடர்ந்து இருந்தாலும் இங்கே இருந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து கல்வியோ மருத்துவமோ வந்து தனியாக லேண்ட் ரிஃபார்ம்லாம் பண்ணவங்க அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு அது அது என்ன காரணம்? எனக்கு எனக்கு பொறு என்னை பொறுத்த வரைக்கும்
எனக்கு எனக்கு தெரிஞ்ச என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த லேண்ட் ரிஃபார்மோட நின்றுட்டாங்கன்னு நான் அடுத்ததுக்கு போகணும்ல.
ஆமாம், அதான் அதுக்கு அடுத்ததுக்கான ப்ரிப்பரேஷன் போல போல
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நான் எஜுகேஷனுக்கு நம்ம கொடுத்த இது இருக்குல்ல, அங்கே வந்து எஜுகேஷன் இல்லை இல்லை ரொம்ப ப்ரீமியரான எஜுகேஷன் பிளேசஸ்லாம் அங்கே இருந்தது.
ஆமாம், இருக்கு இருக்கு. ஆமாம்,
ஆனால் அது வந்து எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பத்திரலோக்கு உண்டான ஒரு விஷயமா அதுக்கு அடுத்து பர்மியேட் ஆகணும்ல, அது வர்றதுக்கு உண்டான வேலை இருக்குல்ல, அது வந்து எப்போ பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இங்கே பண்ண மாதிரி பண்ணாதான்.
எக்ஸாக்ட்லி. ஆ இப்போ அதுக்கு தான் வரேன் நான். அந்த பாயிண்ட் இப்போ என்னன்னா, நீங்க இங்க இருக்கிற அந்த இவங்கள பிரேர்னா சிங்கோட சோசியல் சாலிடாரிட்டி அண்ட் டெவலப்மெண்ட், சமூக ஒருங்கிணைப்பும் சாலிடாரிட்டி ஒற்றுமையும் அதுலேருந்து வர டெவலப்மெண்ட் இருக்குல்ல.
ஆமாம்,
நீங்க வந்து சமூக நீதி மட்டும் இல்லை, சமூக ஒருங்கிணைப்பு எங்க வருதுன்னா, நீங்க வந்து இந்த பிற்படுத்தப்பட்டோர், தலித்துகள் இவங்களுக்கான ஒரு பாலிசி எல்லாம் கொண்டு வரும்போது அங்க வர பியூரோக்ரஸி அதுல இருந்து தான் வராங்க. பிஎஸ்சி எல்லாம் எழுதிட்டு பியூரோக்ராட், அந்த பியூரோக்ராட்டுக்கு அந்த உணர்வு இருக்கு, நம்ம மக்களுக்கு பண்ணோம். அப்போ இந்த பியூரோக்ரஸியோட ரோல் இருக்குல்ல, அது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். பியூரோக்ரஸி நினைச்சா, அதிகார வர்க்கம் நினைச்சா பல விஷயங்களை வந்து ஆ நிறுத்தலாம்.
நடத்தலாம், நிறுத்தலாம்.
அது வந்து நமக்கு அனுபவம் உங்களுக்கும் இருக்கும். அது நான் என்ன சொல்ல வரேன்னா, நியோ லிபரலிசம்ங்கிற பெரிய அங்க இருக்கிற அந்த கன்ஸ்ட்ரெயின்ட் ஒன்று இருக்கு ஸ்டேட்டுக்கு. அதாவது சென்ட்ரலோட பாலிசி ஃப்ரேம் ஒர்க்ல இருந்து தான் நம்ம பண்ண முடியுங்கிறது ஒன்று இருக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த இதை உணர்ந்த ஒரு அதிகார வர்க்கம் அப்படின்னு இருக்கும்போது அது கொஞ்சம் ஈஸி ஆகுது. அது அப்படிதான் எனக்கு தோணுது. பிரேரணா சிங்கோட தான் சொல்றாங்க.
ஆமாம், இப்போ இப்போது நம்ம வந்து எல்லா ஸ்டேட்டும் வந்து டார்கெட்டட் பிடிஎஸ்க்கு போகணும்னு சொன்னான் இல்லையா?
அதுவும்
நான் இவ்வளோ தான். அவன் என்ன பண்ணுறான் இப்போ அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, யாரை நாங்கள் ப்ரே ப்ரையாரிட்டி ஹவுஸ் சொல்லணும்னு சொல்கிறோமோ அவங்களுக்கு மட்டும் தான் நாங்கள் நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட்லேருந்து டார்கெட்டட் பிடிஎஸ் தான், அதுக்கு உண்டான அலோகேஷன் தான் அவன் கொடுக்குறான்.
ஆமா, அது டார்கெட்டட் பிடிஎஸ் தானே சொல்றாங்க.
இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, யூனிவர்சல் பிடிஎஸ் நாங்கள் விட மாட்டோம்னு சொன்னோம்னாக்கா நமக்கு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் கோடி அதிகமாகும்.
ம், ம், ம்.
ஏன்னா மீதி இருக்கிற கமிட்மெண்ட் இருக்குல்ல, இப்போ ரெண்டே கால் கோடி கார்டில் ஒன்னே கால் கோடிக்கு தான் தருவான்.
மீதி நம்ம தான் இப்போ
மீதி ஒரு கோடி பேருக்கு என்ன செய்கிறோம், ஒரு கோடி கார்டு ஹோல்டர்ஸ்க்கு நம்ம பட்ஜெட்டில் தான் கொடுக்குறோம்.
ஓகே,
அப்படி கொடுக்கும்போது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அது எப்படி எப்போ அது மாதிரி நமக்கு அந்த எண்ணம் வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த இந்த விஷயம் இருக்குல்ல, இதில் உங்களுக்கு பிடிமானம் இருந்தால் தான் அது வரும்.
அப்படிதான் வரும் அந்த கமிட்மெண்ட், அந்த கமிட்மெண்ட், சோஷியல் கமிட்மெண்ட்.
ஆமாம், இல்லாட்டி வராது அந்த கமிட்மெண்ட்டு. அது ஒன்று. நீங்கள் சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ போன வாரம் ஒரு நாள் இந்த பட்ஜெட் விஷயமா நம்ம செக்ரட்டேரியட்டில் தொடர்ந்து பல மீட்டிங்லாம் நடந்துட்டு இருக்கும்போது நான் கேட்டேன், எனக்கு வந்து இந்த பியூரோக்ரஸியோட பழக்கத்தெல்லாம் இப்போ தானே புதுசு தானே, நான் இப்போ மூணு நாலு வருஷமாக தான் நம்ம ரொம்ப எட்டி இருக்கிறாள்.
ஆமா, ஆமா. நீங்க அகாடமிக் வேற.
ஆமாம், அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், நம்ம இவ்வளோலாம் பேசுகிறோமே, இந்த மாதிரி மற்ற ஸ்டேட்லாம் நடக்குமான்னு கேட்டேன் நான். அப்போ அவங்க சொன்னாங்க, இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து போயிருந்தான்னா, எங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து போயிருந்தான்னாக்கா அல்லது கேரளாலேருந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஐடியா இருந்துகிட்டே இருக்கும், அந்த அந்த வியூ இருக்கும்.
ம், ம். தமிழ்நாட்டுக்கு போறோம். அந்த உணர்வு இருக்கு. ஆ. ஆமா, ஆமா.
அங்கே போய் அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க.
இப்ப ஒரிசா நீங்க எடுத்துக்கங்களேன்.
ஆ
ஒரிசா நான் போயிருந்தேன். அப்போ வந்து பாலகிருஷ்ணன் சார் இன்வைட் ஒரு கவர் ஸ்டோரி பண்ணுறதுக்காக போனோம். நாலு நாள் அங்கே தங்கியிருந்தோம். அங்கே இருக்கிற பல பியூரோக்ராட்ஸ் வந்து தமிழ் பேக்ரவுண்டு, பாண்டியன்லேருந்து எல்லாருமே அவங்களுக்கு இருக்கிற அந்த உணர்வு இருக்குல்ல, வந்து நமக்காக ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணாங்க. ஹெல்த் ஹெல்த்துக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சில விஷயங்கள் நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சில விஷயங்கள் ரொம்ப அச்சீவ் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு இண்டஸ்ட்ரியல் பேஸுங்கிறதோ பெரிய அளவில் இல்லை, மைன்ஸ் தான் அவங்களுடைய மெயின் இது. மைன்ஸு, மேபி பிளான்டேஷன் ஏதோ சில ஏரியாவில் இருக்கும். Tribal area, mostly tribal area.
அந்த லிமிட்டேஷனுக்குள்ள அவங்க பண்ணியிருக்காங்கிறது தான் உண்மை. நீங்க சொல்ற அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். இங்கேருந்து போன பியூரோகிராட்ஸோடைய அந்த உணர்வு வந்து வேற லெவல்ல தான் இருக்கு. அது பேசிக்கலி நமக்கு இருந்த நம்ம இருந்த இந்த வரலாறு, இந்த இந்த ப்ராடக்ட் இந்த ப்ராடக்ட் ஆமாம் ஆமாம்.
இந்த ப்ராடக்ட் தானே, இந்த ஹிஸ்டரியினுடைய ப்ராடக்ட் அவங்கலாம்.
அது பெரிய உண்மையிலே ஒரு அதுதான் இந்த வேறுபடுத்தி காமிக்குது. நம்ம பொதுவாகவே நம்ம திராவிட மாடல், Periyar மண்ணெலாம் சொல்லும்போது இந்த நுணுக்கமான விஷயங்கள் வெளியே வர மாட்டேங்குது.
இப்போ நம்ம இதை செய்யும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ இந்த இப்போ நீங்கள் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். இப்போ நம்ம அந்த இது இருக்குல்ல, நம்ம எக்கனாமிக் சர்வே கொடுத்தது, இந்த பட்ஜெட்லாம் கொடுத்தோம்ல, கொடுத்த உடனே எனக்கு எத்தனை பேர் வந்து வெளி மாநிலங்களில் வேலை செய்யக்கூடிய நம்ம ஊர்லேருந்து போயிருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்கல்ல, அவங்க எனக்கு என்னென்ன கமெண்ட்ஸ்லாம் போட்டு அனுப்புவாங்க தெரியுமா? எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். என்ன ஆச்சரியமாக இருக்கும், அவன் அங்கே இருந்தாலும் அவனுக்கு மனசெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் இருக்குது.
உண்மையிலேயே உண்மையிலேயே.
என்ன இவ்வளோ வேலை இங்கே இதெல்லாம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வந்து நம்ம இந்த எக்கனாமிக் சர்வே டவுன்லோட் பண்ணி, ஏன்னா நான் படிச்சுட்டு இருக்கோம் சார், இதில் இப்படி இருக்குது சார், அது அப்படி இருக்குது சார்னு அவங்க ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க.
நான் எக்கனாமிக் சர்வே அன்றைக்கே பார்த்துட்டேன், வந்த அன்றைக்கி உங்ககிட்ட பேசினேன். அதில் இன்னைக்கு வந்து இந்த இந்த உரையாடலுக்காக பார்க்கும்போது ஃபுல்லாக படிக்க முடியல, பார்க்கும்போது அந்த ஹைலைட்ஸ் மட்டுமே ரொம்ப அருமையாக இருக்குது, அதுலேயே வருது. இப்போ எனக்கு இன்னொன்று, அந்த எக்கனாமிக் சர்வேல வந்து நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து சாதனைகள் இன்னும் என்னென்ன பண்ணணுங்கிறத அதை தவிர ரொம்ப யதார்த்தமாக ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஃப்யூச்சர் க்ரோத் ப்ரொஜெக்ஷனை வந்து வரும்போது ரெண்டு ஃபேக்டர் சொல்கிறீங்க. ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இன்னொன்று கிளைமேட்டிக் சேஞ்சஸ். இது ரெண்டும் வந்து எப்படி இருக்கும்னு எனக்கு சொல்ல முடியாதுங்கிறத நான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்குறேன் நான். ஏன்னா ஒரேடியாக உற்சாக மிகுதியில் நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் அஞ்சு ட்ரில்லியன் எக்கானமிலாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. அப்போ அந்த மாதிரி செய்யாமல் ரொம்ப ரியலிஸ்டிக்காக பண்ணுறீங்கல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்குறேன். அதாவது நம்ம வந்து நம்ம வந்து பொலிட்டிக்கல் ஸ்லோகனாக மாற்றாமல் ரியல் கன்ஸ்ட்ரெயின்ட் இருக்குது, நமக்கு ஒரு இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போது ஒரு சுருக்கமாக ஏஐங்கிறது எந்த விதத்தில் பாதிக்கும், கிளைமேட்டிக் சேஞ்ச் அதாவது கால பருவநிலை அந்த அது மாற்றத்தில் வந்து எப்படி வரும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவில்லை எனக்கு. அதை பற்றி ஏன் அப்படி வருது, உங்களுக்கு ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம படித்து பார்க்குறோம் அதை பற்றி.
பொதுவாக மக்கள் வந்து இவங்க இவ்வளோ கடன் வச்சுருக்காங்களே, எட்டு லட்சத்தி இவ்வளோ வருது, எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கோடி கடன் வச்சுருக்காங்க, இவ்வளோ கடன் வச்சுருக்காங்க. இன்னொன்று சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணல, பல விஷயங்கள பிரச்சனை வருது. அப்போது இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த கன்ஸ்ட்ரெயின்ஸ் எல்லாம் எப்படி வச்சு ஒன் ட்ரில்லியன் எக்கானமி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.